நிறைய தீமையான காரியங்கள் மார்க்கம் தடுத்த காரியம் என்று தெரிந்தும் கூட தாயை வந்து கோச்சுக்க கூடாது தந்தை கோவித்து கொள்ள கூடாது மாமனார் கோவித்து கொள்ள கூடாது மாமியார் கோவித்து கொள்ள கூடாது இந்த அண்ணன் குடும்பம் கோச்சுக்க கூடாது சித்தப்பா குடும்பம் கோவித்து கொள்ள கூடாது என்று சொல்லி நிறைய மார்க்கத்தில் நம்ம அட்ஜஸ்ட்மென்ட் செய்யறோமா இல்லையா வரதட்சணை வாங்குறது ஃபாத்தியா மௌலூது இது ஒரு பக்கம் அதுல கலந்து கொள்றது அதை அவங்க செய்யும் பொழுது நம்ம ஏற்றுக்கொள்றது இன்னொன்னு என்ன வரதட்சணை வாங்கி அவங்க சாப்பாடு கூப்பிடுவாங்க வாங்க இந்த கல்யாணத்துல வந்து கலந்து கொள்ளுங்க இது வரதட்சணை திருமணம் என்று தெளிவாக தெரியும் பெண் வீட்டு சாப்பாடு என்ற தெளிவாக தெரியும் பெண் வீட்டுல நகையாக பொருளாக பணமாக வாங்கி இருக்கிறார்கள் தெரியும் கூப்பிடக்கூடியவர்கள் உறவு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க அங்க போகவில்லை என்றால் அவங்க சங்கடப்படுவாங்க கோயித்துக் கொள்வாங்க என்ற காரணத்தினால நம்ம போய் அந்த விருந்தில கலந்து கொண்டு வர்றோமே இதுல யாருடைய திருப்தியை நாம் முன்னிலைப்படுத்துறோம் இந்த சொந்தக்காரர்களுடைய திருப்தியை தானே முன்னிலைப்படுத்துறோம் இந்த சொந்தக்காரர்கள் நாளை மறுமையில வந்து நின்று கொண்டு எல்லாம் நான் கூப்பிட்டதுனால தான் இவங்க கலந்து சாப்பிட்டு போனாங்க இவங்கள பகரமா என்ன தூக்கி நரகத்துல போடு என்று வந்து நிற்க போகிறார்களா அலாம் வலைக்கம் வரமத்துல மதிப்பிற்கும் பெரும் மரியாதைக்குரிய பெரியவர்களே தாய்மார்களே சகோதர சகோதரிகளே இந்த மனித சமுதாயத்திலே அல்லாஹ் இரக்க உணர்வையும் பாசம் செலுத்தக்கூடிய குணத்தையும் எல்லா உயிரினங்களுக்கும் கொடுத்திருக்கின்றார் அசுருல்ல அலிஸ்லம் அவர்கள் தன்னுடைய பேரக்குழந்தை இறக்கக்கூடிய அந்த தருணத்திலே அழுகிறார்கள் அல்லாவுடைய தூதரே நீங்களும் அழலாமா என்று கேட்கும்பொழுது ரசுல்லா சொன்னார்கள் ஹாதிகிர் அஹ் ஜாலஹல்லாஹு குலுபி இபாதிஹி இது ஒரு இரக்க உணர்வு அல்லாஹ் தன்னுடைய அடியார்கள் விஷயத்தில் இதை ஏற்படுத்துகின்றான் இந்தமா இரஹமுல்லாஹுமின் இபாதிஹிர் ரொஹமா யார் மனிதர்கள் மேல் அடியார்கள் மேல் இரக்கம் காட்டுகிறார்களோ அவர்களுக்கு தான் அல்லாஹ் இரக்கம் காட்டுகிறான் என்று சொன்னார்கள் இந்த பாச உணர்வு இரக்க உணர்வு என்பதெல்லாம் அல்லாம் ஆலமீன் மனிதர்களுக்கு மட்டுமல்லாது எல்லா விலங்கினங்களுக்கும் சேர்த்து தான் அதனால்தான் ரசூர்லாசுல்லா அலிஸ் அவர்கள் அந்த இரக்கம் என்ற பாசம் என்ற அந்த குணத்தை பற்றி சொல்லும் பொழுது தொண்ணூற்றி ஒன்பது பங்கை அல்லாஹ் தன் வசம் வைத்து கொண்டு ஒரு பங்கை படைப்பினங்களிடத்தில் அல்லாஹ் கொடுத்திருக்கிறான் என்று சொன்னார்கள் அதனால்தான் ஒரு குதிரை தன்னுடைய குட்டியை வருடுகிறது என்றெல்லாம் உதாரணம் காட்டினார்கள் இப்படி நம்ம பெற்றெடுத்த நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய நம்மை பெற்றெடுத்த நம்முடைய தாய் நம்முடைய தகப்பனார் நம்முடைய உடன் பிறந்த அக்கா தங்கைகள் அண்ணன் தம்பிகள் இப்படி நெருங்கிய உறவுகளோடு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பாசத்தை அன்பை வெளிப்படுத்தக்கூடியவர்களாக இருக்கின்றோம் அதுல சம்பந்தமே இல்லாத ஒரு உறவோடு பாசம் என்று சொன்னால் அது மனைவியை சொல்லலாம் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெண்ணை கொண்டு வந்து மன பெண்ணாக தேர்வு செய்த பிறகு பாசம் வெளிப்படுகிறது அன்பு வெளிப்படுகிறது கணவன் மேல் அவளுக்கும் மனைவி மேல் இவனுக்கும் ஒரு அன்பு பாசம் ஏற்படுகிறது இதை பற்றி அல்லாஹ் கூட திருமண சொல்லும் பொழுதுக்கும் அவத்தத்தன் ஒரு அம்மா ஒரு அன்பையும் இரக்கத்தையும் ஏற்படுத்தினான் என்று கணவன் மனைவி பந்தத்தை பற்றி சொல்லி காட்டுகிறான் நாம் பெற்றெடுக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் மேலே அளப்பரிய ஒரு பாசம் அவனுக்கு ஏதாவது ஒரு பாதிப்பு வந்தால் தாயால் தாங்க முடியாது சிறு வயதுல தாய்ப்பால் கொடுப்பதிலிருந்து மலஜலத்தை சுத்தம் செய்வதிலிருந்து அவனுக்கு ஏதேனும் பாதிப்பு வந்தால் தோலில சுமந்து கொண்டு மருத்துவமனைக்கு செல்வதிலிருந்து இப்படி அநேக பாசம் செலுத்தக்கூடியவர்களாக அன்பு காட்டக்கூடியவர்களாக பிள்ளைகள் விஷயத்துல எல்லா நபர்களையும் நீங்கள் பார்க்கலாம் ஜாதி மதம் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு மனிதர்களாக இருக்கக்கூடிய எல்லாருடைய உணர்வாகவும் இதை நீங்கள் பார்க்கலாம் ஒரு குழந்தை மேல் பாசம் தான் பெற்றெடுத்த அந்த பிள்ளைகள் மேல் பாசம் தாய் தந்தையர் மேல் அன்பு மனைவி மேல் அன்பு அண்ணன் தம்பி மேல் அன்பு அக்கா தங்கைகள் மேல் அன்பு என்று சொல்லி நெருங்கிய உறவுகள் மேல நிறைய பாசங்கள் இருப்பதை நீங்க பார்க்கலாம் இந்த பாசம் என்பது மனிதர்களுக்கு நல்வழியில கொண்டு போகிற வரைக்கும் மார்க்கம் எந்த ஒரு அறிவுரையையும் உபதேசத்தையும் வழிகாட்டுதல்களையும் சொல்லவில்லை இப்படி இருப்பதை தான் ஊக்கப்படுத்துகிறது ரசூலுல்லா இஸ்லாம் அலிஸ்லம் சொன்னார்கள் அதாவது அல்லாஹ் ரபுல் அலமின் படைப்பினங்களை எல்லாம் படைத்து முடித்து விட்டான் அப்போது அரிசியில் உறவு வந்து பிடித்து கொண்டு நின்று அல்லா விடத்தில் பேசுகிறது உறவு அல்லா விடத்தில் பேசுகிறது யார் உன்னை சேர்ந்து வாழ்கிறாரோ அவரோடு நானும் சேர்ந்து நடப்பேன் யார் உன்னோடு வெட்டி வாழ்கிறார்களோ அவருடன் நானும் வெட்டி கொள்வேன் இதை நீ பொருந்தி கொள்கிறாயா என்று அல்லாஹ் கேட்கிறார் பொருந்திக் கொள்கிறேன் என்று உறவு அல்லாவிடத்துல சொன்னது என்று இந்த சொல்கிறார்கள் என்பது இந்த பாச வெளிப்பாடு என்பதை அல்லா அபுல் ஊக்கப்படுத்துகிறான் கட்டளை எடுக்கிறான் அது இருந்தால் தான் சொர்க்கமே செல்ல முடியும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் ரசூல்லா சொன்னார்கள் ஜன்னத்தை காத்தியுன் யார் உறவை வெட்டி வாழ்கிறாரோ அவர் சொர்க்கம் நுழைய முடியாது என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் இப்படி உறவுகள் விஷயத்தில் அன்பை வெளிப்படுத்தி காட்டி அவர்களோடு இணக்கமாக வெட்டக்கூடாது எந்த விதமான சங்கடங்கள் வந்தாலும் சரிதான் அவர்களோடு இணைந்து வாழ வேண்டும் என்று வழிகாட்டிய இந்த மார்க்கம் அந்த உறவுகள் சொல்கிறார்கள் என்ற காரணத்தினால் நெருங்கிய உறவினர்கள் சொல்லிவிட்டார்கள் என்ற காரணத்தினால் நான் இஸ்லாத்துக்கு மாற்றமாக நான் நடக்கின்றேன் இந்த மார்க்கத்துக்கு மாற்றமாக நான் நடக்கின்றேன் இஸ்லாத்துடைய சட்ட திட்டங்களுக்கு மாற்றமாக நான் நடக்கின்றேன் என்று சொல்லி ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ நடக்க முடியாது அது பெரிய இருந்தாலும் சரிதான் பெற்றெடுத்த அவங்க நம்ம நிறைய கண்ணியம் செலுத்த இருக்கிறது மரியாதை செலுத்த வேண்டி இருக்கிறது அன்பான அழகான வார்த்தை வெளிப்படுத்த வேண்டி இருக்கிறது அவர்களுக்கு பணிவிட எவ்வளவு செய்தாலும் தகும் அவ்வளவு இஸ்லாம் நமக்கு வலியுறுத்துகிறது ஆனாலும் அந்த தாயாக இருந்தாலும் அந்த தந்தையாக இருந்தாலும் இந்த மார்க்கம் என்ற வந்துவிட்டால் இந்த இஸ்லாம் என்ற வழிகாட்டுதல் ரத்த உறவை வைத்து நபி சொல்லி வழிகாட்டி இருக்கிறாங்களா என்று செயல்பட வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது உறவு குறித்து அவ்வளவு அழுத்தம் திருத்தமாக கூறிய மார்க்கம் உறவு நீங்க வந்து மனசு நோகும்படி நடக்க கூடாது என்று இந்த கூறிய இந்த மார்க்கம் இதுல மனது அவர்களுக்கு நோகிறதா இல்லையா என்று பார்க்க சொல்லவில்லை இது அல்லா கட்டளையிட்ட செயலை அவர்கள் சொல்லுகிறார்களா தூதர் வழிகாட்டிய முறையில் தான் அவர்கள் வழிகாட்டுகிறார்களா என்ற கோணத்தில் நம்மை சில சில வசனங்களை ஹதீஸ்களை பார்க்கின்றோம் இதையெல்லாம் நாம் கவனித்து பார்த்தால் உறவுகளும் நாளை மறுமை நாளினுடைய நிலையை கவனித்து பார்த்தால் இந்த உலகத்தில் எல்லாரும் சரியான முறையில் நடக்க வேண்டும் உறவை காரணம் காட்டி சொந்தக்காரர்களை காரணம் காட்டி தவறான முறையில் நடந்துவிடக் கூடாது என்ற விஷயத்திற்காக அல்லாஹ் இப்பமே நிறைய விஷயங்களை முன்னறிவிப்பாக சொல்லி காட்டுகிறார் திருமலை குரான்ல இரண்டாவது அத்தியாயம் நாற்பத்தி எட்டாவது வசனத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான் ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் அந்த நாளில் எந்த உயிரும் எந்த உயிரையும் எந்த ஆன்மாவும் எந்த ஆன்மாவையும் காப்பாற்ற முடியாது வலா யுக்பலு மின்ஹா ஷஃfaa ஒரு ಪರಿந்துரை கூட ஏற்றுக்கொள்ளப்படாது இங்க ரெகமெண்டேஷன் உலகத்துல செய்வாங்களே பரிந்துரை பண்ணுவாங்களே அதெல்லாம் அங்க நடக்காது வலா யுகது மின்ஹா ಅದሉன் அதே மாதிரி பகரமாக வாங்கப்படக்கூடிய பொருளாதாரம் போன்ற எந்த ஒண்ணும் அங்க நடக்காது வளாஹும் யன்சரூன் அவர்கள் யாரும் உதவி செய்யப்பட மாட்டார்கள் என்றும் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மருமையினாலுடைய நிலை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மருமையினுடைய நிலையை தெளிவாக சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி முப்பத்தி 31வது சூராவின் உடைய முப்பத்தி ல அல்லாஹ் சொல்கிறான். யாயுஹன்னாஸ் மனிதர்களே இத்தக்கூ ரப்பக்கும் வக்ஷவு யௌமன் நீங்க உங்களுடைய ரட்சகனை பயந்து கொள்ளுங்கள். ஒரு நாளை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். லா எஜிஸி வாலிதுன் அன் வலதிகி வலா மௌலூதுன் ஹூ அ ஜாஸின் அன் வாலிதிஹி ஷையா பிள்ளைக்காக தகப்பனோ தகப்பனாருக்காக பிள்ளையோ எந்த விதமான ஒரு உதவியும் செய்ய முடியாது இஸ்லாம் முந்தைய அறிவுரையில் பிள்ளைகள் விஷயத்தில் அவ்வளவு இரக்கம் காட்டச் சொல்லி மார்க்கம் வலியுறுத்துகிறது பெற்றோர்கள் விஷயத்தில் நீங்க நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்க அது பெரும்பாவம் அவர்களை நோவினைப்படுத்துவது பெரும்பாவம் என்று வழிகாட்டுகிறது ஆனால் மறுமை நாளில் கண்ணுக்கு முன்னால் பிள்ளை இருப்பாங்க கண்ணுக்கு முன்னால் தாய் இருப்பாங்க கண்ணுக்கு முன்னால் தகப்பனார் இருப்பாங்க இந்த ரெண்டு பேருமே யாரும் யாருக்கும் உதவி செய்ய முடியாது என்று அல்லா உறப்பு திட்டவட்டமாக சொல்லி காட்டுகிறார் அது மாதிரி இருபத்தி ஆறாவது சூரா எண்பத்தி ஒன்பதில் அல்லா குறிப்பிடுகிறான் யோமலா மாலூன் வலா பனூன் மறுமை நாளில் எந்த செல்வமும் உங்களுக்கு பயனளிக்காது எந்த பிள்ளை செல்வமும் உங்களுக்கு பயனளிக்காது இல்லாமன் அதல்லாஹ் அபி கல்வின் சலீம் தூய்மையான உள்ளத்தோடு யார் வர்றாரோ அவரை தவிர இஹ்லாசோடு தூய்மையோடு நீங்கள் செயல்பட்டு வந்தால் நீங்க ஜெயிச்சிட முடியும் உங்க பிள்ளைங்கள காப்பாற்றிட மாட்டாங்க உங்க சொத்து வத்துக்கள் உங்களை காப்பாற்றாது என்று அல்லாஹ் இருபத்தி ஆறாவது சூறா அவனுடைய எண்பத்தி ஒன்பது வசனத்தில் சொல்லி காட்டுறான் எவ்வளோ வசனங்கள் பாருங்க கிளாஸ் எடுக்கிற மாதிரி பாடம் நடத்துவது போல அல்லாஹ சொல்றான் நம்ம அடிக்கடி ஓதக்கூடிய சூரா அவசவத்தை வல்லாஹ அது நல்லா சொல்லி காட்டுகிறான் ஃபைதா ஜா அதி அந்த சப்தம் பெரும் சப்தம் ஏற்படக்கூடிய அந்த மறுமை நாள்ல யவமைய ஃபிர்ருல் மர் உமின் அஹி ஒரு மனிதன் தன்னுடைய சகோதரனை விட்டு ஓடுவான் வ உம்மிஹி தாயை விட்டு ஓடுவான் வ அபிஹி பெற்றெடுத்த தந்தையை விட்டு ஓடுவான் வ சாகிபத்தி தன்னுடைய மனைவியை விட்டு ஓடுவான் வ பனிஹி தன்னுடைய பிள்ளைகளை விட்டு ஓடுவான் லிகுல்லிம்ரயி மின்ஹும் யௌமை ذின் ஷஅனு அந்த நாளுடைய திடுக்கத்துல அந்த நாளுடைய சிரமத்திற்கு இடையில தான் தப்பித்தால் போதும் என்று ஒவ்வொருவரும் இருப்பான் ஒவ்வொருவருக்கும் கவனம் ஈர்க்கக்கூடிய சம்பவங்கள் அங்க இருக்கும் என்று அல்லாஹூத் முப்பத்தி மூணாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் குறிப்பிடுகிறார் நாளில் அந்த நிகழ்வுல மகஷ்ஷர் பெருவழியில நம்ம பெற்றெடுத்த தாய் தந்தையர் அண்ணன் தம்பி மனைவி எல்லாரும் இருக்கிறாங்க அவங்களை விட்டு மனிதன் ஓடுகிறான் என்றால் என்ன காரணம் அல்ல திருமறை குரான்ல சொல்லி காட்டுகிறான் மூமின் நூத்தி ஒன்னாவது வசனத்துல பைதா நுபி ஹபி சூர் சூர் ஊதப்பட்ட நேரத்தில அந்த நேரத்தில பலா அன்சாப பைனகும் எந்த விதமான ரத்த பந்தங்கள் அங்க இருக்காது ரத்த உறவு இருக்குல்ல பிள்ளை மேலே ஏன் பாசம் வருதுன்னு சொன்னா இரத்த உறவு ஏன் தாய் மேல பாசம் வருகிறது என்றால் ரத்த உறவு தந்தையர் மேல பாசம் ரத்த உறவு அண்ணன் மேல தம்பி மேல அக்கா மேல தங்கை மேல இப்படி எல்லாம் ஒரு பாசம் வருவதற்கு காரணம் இந்த ரத்த உறவுதான் அல்லா சொல்றான் ஃபலா அன்சாப அன்சாப பிறகு எந்த விதமான இருக்காது பந்தங்கள் சூறு உதப்பட்ட அந்த நாளில் ஒருத்தர் இன்னொருத்தரை பார்த்து விசாரித்துக் கொள்ள மாட்டார்கள் இங்க உலகத்துல விசாரிக்கிறாங்களா இல்லையா அது போல எந்த விதமான விசாரணை அங்க நடக்காது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான் இதை பற்றி தெரிந்து கொள்றதுக்கு அல்ல ஒரு ரெண்டு உதாரணத்தையும் எவ்வளவு கடுமையாக இருக்கும் என்பதை பற்றி அல்ல திருமலை கடுமையை விவரிக்கும் விதமாக சொல்லி காட்டுகிறான் ஒரு பிள்ளைக்கு பால் கொடுக்கக்கூடிய தாய் ஒரு கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு தாய் பிள்ளைக்கு பால் கொடுக்கக்கூடிய அந்த தாய் தான் பால் கொடுப்பதை மறந்து விடுவாள் முழு பிரசவ கர்ப்பமாக இருக்கக்கூடிய ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை ஈன்றெடுத்து விடுவாள் அவ்வளவு கடுமையான நாள் அது அல்ல சொல்றான் ஹஜ்ஜினுடைய இரண்டாவது வசனத்தை இருபத்தி ரெண்டாவது சூறாவனுடைய இரண்டாவது வசனத்தில் நல்லா சொல்லிட்டு வ தரநாச சுக்காரா மக்கள் எல்லாம் போதையில இருப்பார்கள் நல்லா சொல்றான் மக்கள் எல்லாம் போதை வயப்பட்டவர்களாக இருப்பார்கள் ஒமாஹும்பி சுக்காரா அவர்கள் எல்லாம் போதையில் கிடையாது லாக்கின் அசாபல்லாஹி ஷதீத் அந்த நாளுடைய வேதனை அல்லாவுடைய வேதனை கடுமையானது என்று அல்லா திருமறை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு உபதேசம் உறவுகளை காரணம் காட்டி நம்ம தவறான வழியில் நடந்து விடக்கூடாது உறவுகள் என்பது அல்லாவுடைய கட்டளையை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருக்கணும் அதுக்கு நாம் சேர்த்து கட்டுப்படணும் எவ்வளவு நெருங்கிய உறவாக இருந்தாலும் அவங்க அல்லாவுக்கு மாற்றமாக கூறுகிறார்கள் கட்டுப்பற்றக்கூடாது நாளை மறுமையில் அவங்க யாரும் வந்து உதவ மாட்டாங்க நாம அவங்களுக்கு உதவ முடியாது நல்லா திட்டவட்டமாக சொல்லி காட்டுறான் இது மட்டும் இல்ல இன்னொரு வசனம் பாருங்க எழுபதாவது அத்தியாயம் பதினொன்னுல இருந்து பதினாலு வசனம் வரைக்கும் எல்லாம் குறிப்பிடுகிறான் யுபசர் உணவும் ஒருத்தர் இன்னொருத்தருக்கு எடுத்து காட்டப்படுவார்கள் வறுமை நாளில் தனித்தனியாலாம் எல்லாம் இருக்க மாட்டாங்க எல்லாம் பக்கத்து பக்கத்தில் இருப்பாங்க எடுத்து காட்டப்படுவாங்க எவத்துல் முஜ்ரிமோ ஒரு குற்றவாளி நினைப்பான் லவ் எஃப்ததி பகரமாக கொடுத்து விடலாம் பகரமாக கொடுத்து விடலாம் என்று ஒரு குற்றவாளி கருதுவார் அந்த நாளுடைய வேதனையை பார்த்து பி பனிஹி பிள்ளைக்கு பகரமாக கொடுத்துட்டு நம்ம தப்பிச்சிடலாமே ஓ சாஹிபத்திஹிய மனைவியை கொடுத்து விட்டு நான் தப்பித்து விடலாமே ஓ அஹிஹி அண்ணன் தம்பியை கொடுத்துட்டு நான் தப்பித்து விடலாமே ஓ பசிலத்தி இல்லத்தி தூவி என்னை யார் அரவணைத்து வாழ்ந்தாங்களோ ரொம்ப நெருங்கிய உறவாக இருந்தாங்களோ அவங்கள கொடுத்துட்டு நாம நரகத்திலிருந்து தப்பித்து கொள்ளலாமே ஏன் உள்ள எல்லா மக்களையும் பகரமாக கொடுத்து விட்டு அவன் நினைப்பான் சும்மா எஞ்சி தப்பித்துக் கொள்ளலாம் என்று அவன் நினைப்பான் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறார் இந்த உலகத்துல ஒரு காவல் அதிகாரியோ ஒரு உயர்ந்த மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரி பிள்ளைய பிடிச்சு அடிச்சா அவன் அடிக்காது என்ன கூட நீங்க அடிச்சுக்கிங்கன்னு சொல்லுவான் என் புள்ள தாங்க மாட்டான் என்று கண்ணில் தண்ணீர் விட்டு விடுவார்கள் ஒரு பெற்றோர் முன்னிலையில் பிள்ளைகளை தாக்குவதை பார்த்தால் அவர்களால் ஜீரணித்துக் கொள்ளவே முடியாது ஆனால் மறுமையில் நேர் மாற்றமாக சொல்கிறாங்க பாருங்க என் பிள்ளைய வேணா நீங்கள் எனக்கு பகரா வேதனை நீ கொடுத்துக்கொள் என் சகோதரனை கொடுத்துக்கொள் என் மனைவியை நீ கொடுத்துக்கொள் என்று நேர் எதிராக பேசுகிறார்கள் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம் எப்படி நடக்க வேண்டும் என்று பாருங்க ஒரு தாயும் சரி தகப்பனும் சரி பிள்ளையும் சரி அண்ணனும் சரி தம்பியும் சரி மனைவியும் சரி ஒருத்தர் இருவர் சொல்லிட்டார் என்று அவரோ அவர் சொல்லிட்டார் என்று இவர் என்றெல்லாம் எல்லாம் செயல்படக்கூடாது அல்லாஹ் சொல்லி இருக்கிறான் என்று சொன்னால்தான் நாம் செயல்பட வேண்டும் என்பதனை அல்லாஹ் ரபுல் ஆலமின் மறுமையில் நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நமக்கு உதாரணமாக காட்டுகிறார் அது ரசூல் அழகாக சொன்னாங்க ஒரு மனிதன் இறந்து விட்டால் அவனை மூன்று விஷயங்கள் பின்தொடர்ந்து வருகிறது யுத்துபா உல் மையத் சலாசா மூன்று விஷயங்கள் ஒரு மையத்தை பின்தொடர்கிறது ஒன்னு அவனுடைய குடும்பம் ரெண்டு அவனுடைய செல்வம் மூணாவது அவனுடைய அமல் ரெண்டு திரும்பிடுது ஒன்னு அவனோட சொன்னான் திரும்பக்கூடிய ரெண்டுன்றது செல்வமும் அவனுடைய குடும்பமும் திரும்பி விடுகிறது அந்த கபுல அவனோட தங்குறது அவனோட அமல் தான் என்று ரசோல்லா சொன்னாங்க புகாரில ஹதீஸ் பார்க்கா இதுலயே செய்ய என்ன செய்யறாங்க ஒரு சொத்து உனக்கு கடைசி வரைக்கும் வராது அதற்காகத்தான் நம்முடைய ஆயுளுடைய நிறைய காலங்களை செலவு பண்ணிட்டு இருக்கிறோம் வணக்க வழிபாடுகளை விட மற்ற மார்க்க செயல்பாடுகளை விட பொருளாதாரத்துக்காக தான் நம்முடைய அநேக செயல்பாடுகள் அது கபில் இருக்காதுன்றாங்கிற சொல்ல இன்னொன்னு உறவு இந்த உறவுக்காகத்தான் நம்ம அதிகமாக வாழ்றோம் அது நல்லபடியாக இருந்தால் பிரச்சனையே இல்லை மார்க்கம் உட்படுத்தப்பட்ட அனுமதிக்கப்பட்ட விஷயத்தில் இருந்தால் பிரச்சனை இல்லை அந்த உறவும் திரும்பிவிடும் அமல் தான் அவனோடு தங்குகிறது என்று சொன்னாங்க முக்கியமான சொன்னால் இந்த உறவுகளா இருக்கக்கூடியவர்கள் நீங்க யோசிச்சு பாருங்க பேசி பார்த்தால் எங்க தாய் வந்து வரதட்சணை வாங்க சொன்னாங்க தான் நான் வாங்கினேன் என்று சொல்லக்கூடிய வார்த்தை நீங்கள் பார்க்கலாம் பார்க்குறோமா இல்லையா எனக்கு வாங்கணும்னு எண்ணம் கிடையாது எங்க அம்மா எங்க தாயார் வலியுறுத்துறாங்க என் தந்தை வலியுறுத்துறார் இல்லை என்றால் என்னை வீட்டில் இருக்கக்கூடாது என்று சொல்கிறார்கள் நான் என்ன செய்யட்டும் என்று பேசுறாங்களா இல்லையா இந்த உறவை காரணம் காட்டி ஒரு இளைஞர் வரதட்சணை வாங்கலாமா இந்த தந்தையோ இந்த தாயோ வந்து மருமையில காப்பாற்றுவார்களா கண்டிப்பா காப்பாற்ற மாட்டாங்க நீங்களும் சேர்ந்தவர்கிட்ட குற்றவாளியாக ஆகிறீர்கள் ஒரு வீட்டில் மருமகளாக இருக்கிறாங்க மருமகளாக இருக்கக்கூடிய பெண் இடத்துல கேட்டா நீங்க மௌலூது ஓதக்கூடாது பாந்தியா ஓதக்கூடாது என்று சொன்னால் எங்க மாமியார் கேட்க மாட்டேங்கிறாங்க நான் என்ன செய்யட்டும் அவங்க பாத்தியா ஓதுறாங்க அவங்க மவுனுக்கு ஓதுறாங்க என் பேச்சையை மீறி அவங்க செய்யறாங்க அதனால நான் கணவரோட வாழனுமே என் வாழ்க்கையை நடத்தணுமே நான் அவங்களோட சேர்ந்து இருந்தா தானே கண்டிக்காம இருந்தாதானே என் குடும்பம் நடக்கும் என்று அந்த தீமையை ஜீரணித்துக் கொண்டு அந்த வீட்டில் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்க அந்த செயலை ஆமோதிக்கிறாங்க இந்த தீமையை பார்க்கும் பொழுது என்ன சொன்னாங்க தீமையை கண்டா கையால தடுக்க சொன்னாங்க இல்லையா மர்ராமின் குமுன்கரன் பணியுகை ரூபு வேதி உங்கள ஒருத்தர் தவறை கண்டால் கையால தடுங்க முடியாதவர்கள் வாயினால் சொல்லி தடுங்க அதையும் முடியாதவர்கள் மனதால் வெறுத்து ஒதுங்கி வாங்கிக் புல் ஈமான் இதுதான் ஈமானின் கடைசி நிலை என்றார்கள் யோசிச்சு பாருங்க நிறைய தீமையான காரியங்கள் மார்க்கம் தடுத்த காரியம் என்று தெரிந்தும் கூட தாயை வந்து கோச்சிக்க கூடாது தந்தை கொள்ள கொள்ளக்கூடாது மாமனார் கொள்ள கூடாது மாமியார் குடும்பம் கோச்சிக்க கூடாது சித்தப்பா குடும்பம் என்று சொல்லி நிறைய செய்றோமா இல்லையா வரதட்சணை வாங்குறது ஃபாத்தியா மோளுது இது ஒரு பக்கம் அதுல கலந்து கொடுறது அதை அவங்க செய்யும் பொழுது நம்ம ஏற்றுக்கொள்றது இன்னொன்னு என்ன வரதட்சணை வாங்கி உங்களை சாப்பாடு கூப்பிடுவாங்க வாங்க இந்த கல்யாணத்துல வந்து கலந்து கொள்ளுங்க இது வரதட்சணை திருமணம் என்று தெளிவாக தெரியும் பெண் வீட்டு சாப்பாடு என்று தெளிவாக தெரியும் பெண் வீட்டுல நகையாக பொருளாக பணமாக வாங்கி இருக்கிறார்கள் தெரியும் கூப்பிடக்கூடியவர்கள் உறவு சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க அங்க போகவில்லை என்றால் அவங்க சங்கடப்படுவாங்க கோய்த்து கொள்வாங்க என்ற காரணத்தினால நம்ம போய் அந்த விருந்தில் கலந்து கொண்டு வர்றோமே இதுல யாருடைய திருப்தியை நாம் முன்னிலைப்படுத்துறோம் இந்த சொந்தக்காரர்களுடைய திருப்தியை தானே முன்னிலைப்படுத்துறோம் இந்த சொந்தக்காரர்கள் நாளை மறுமையில வந்து நின்று கொண்டு எல்லாம் நான் கூப்பிட்டதுனால்தான் இவங்க கலந்து சாப்பிட்டு போனாங்க இவங்க பகரமா என்ன தூக்கி நரகத்துல போடு என்று வந்து நிற்க போகிறார்களா இல்லையே எது ஹராம் என்று நமக்கு திட்டவட்டமாக தெரிகிறதோ எது தவறு என்று நமக்கு தெளிவாக குரான் ஹதீஸ் சொல்கிறதோ அது கண் கண்முன்னால செய்யக்கூடிய நபர்களை கண்டிக்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கணுமா இல்லையா குறைந்தபட்சம் அதை புறக்கணிக்கக்கூடியவர்களாக இருக்கணுமா இல்லையா ரசூலுல்லா தன்னுடைய மகள் பாத்திமாவுடைய வீட்டுக்கு போறாங்க கண்டிச்சுட்டு வெளியே வர்றாங்களா இல்லையா படிப்பினை பெறணும் ஒரு தீமையை நம்ம ஆதரிக்கக்கூடியவராக இருக்கக்கூடாது அதை புறக்கணிக்கக்கூடியவர்களா இருக்கணும் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் பிரச்சாரம் செய்தவர் அлла கப்பல்ல ஏற்ற சொல்கிறார் நம்பிக்கை கொண்டவர்களை நூஹ இஸ்லாம் அவர்களை ஏற்றுக் கொண்டவர்களை கப்பல்ல அல்ல ஏற்ற சொல்கிறான் ஏற்றுகிறார் அவனுடைய மகன் ஏற்று ஏறல கப்பல்ல சொல்கிறார் யா புனயர்க்கம்மான மகனே என்னோடு கப்பல்ல ஏறிக்கொள் வலா தக்குன் மல் காஃபிரின் காஃபிร்களின் ஒருவனாக ஆகிவிடாது சொல்கிறார் நூஹ நபி அவன் சொல்கிறான் ச ஆவி الى ஜபலின் யசிமுனி மினல் மா இந்த மலை மேல் நான் ஏறிக்கொள்வேன்

லூத் அலை இஸ்லாம் உடைய மனைவியை நரகத்திலிருந்து காப்பாற்ற முடியாது இப்ராஹிம் அலை இஸ்லாம் எவ்வளவு பெரிய அவருடைய தந்தை ஆசர் அவருடைய அவரை நரகத்திலிருந்து காப்பாற்ற முடியுமா இப்ராஹிம் அலை இஸ்லாமுக்கு கண்டிப்பா முடியாது பாவ மன்னிப்பு கேட்கிறார் அல்ல கண்டிச்ச உடனே பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய செயலை விட்டு விலகுகிறார் தந்தைக்காக பாவ மன்னிப்பு கேட்கக்கூடிய செயலிருந்து விலகுறார் ரசூலுல்லா உயிருக்கு மேலாக மதிக்கக்கூடிய நபி அவனுடைய தாய்க்காக ரசூல்லா பாவம் மன்னிப்பு தேடுறதுக்கு முயல்கிறார்கள் முடியல அல்ல தடுக்கிறான் கபுர போய் பார்த்துட்டு வர்றதுக்கு அனுமதி கேட்கிறாங்க அல்ல அனுமதி தர்றான் ரசூல்லாவுடைய தந்தை ஒருத்தர் கேட்கிறார் என் தந்தை எங்க இருக்கிறாங்க அவர் நரகத்துல ரசூல்லா சொல்றாங்க உன் தந்தை மட்டும் இல்ல இன்னும் அபி அபாக்க பின்னார் என் தந்தையும் உன் தந்தையும் நரகத்தில் தான் இருக்கிறார்கள் சொல்லி அனுப்புறாங்க தாய் ஆமீனாவையோ தந்தை அப்துல்லாவையோ சிறிய தந்தையா இருக்கக்கூடிய அபு தாலிபையோ ரசூல்லாவால காப்பாற்ற முடியாது

உறவுக்கு மாற்றமாக இருக்கக்கூடிய இருந்தாலும் சரிதான் உறவாக இருக்கிற காரணத்தினால் நெருங்கிய உறவாக இருக்கிற காரணத்தினால் அல்லா தடுத்த காரியத்தை நபிசுல்லா அல்ல தடுத்த காரியத்தை செய்வதற்கு கூப்பிடுவார்கள் ஆனால் அவர்களை நாம் கட்டுப்படக்கூடாது ஏனென்றால் மறுமையில் அவர்களோ நாமோ அவர்களை யாரும் காப்பாற்ற முடியாது அவர் அவர்களுடைய செயல்களுக்கு அல்ல பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் அல்ல திருமறை குர்ஆனில் ரஹத் என்ற சூறாவில் சொல்லி காட்டுகிறான் யார் நல்லவர்களாக இருந்தார்களோ சாலிஹான நபர்களாக இருந்தார்களோ அவங்க பெற்றோரோடு பிள்ளைகளோடு மனைவியோடு சொர்க்கத்தில் நுழைவார்கள் நல்லா சொல்றான் பயன்படுத்தற வார்த்தை என்ன உமன் சலஹ மின் வ அஸ்வாஜிஹிம் வ Zurriyatihim பெற்றோரும் பிள்ளைகளும் ரெண்டு பேரும் சாலிஹான நபர்களா இருக்கணும் கணவனும் மனைவியும் ரெண்டு பேரும் சாலிஹான நபர்களா இருக்கணும் பிள்ளையும் தந்தையும் ரெண்டு பேரும் பெற்றோரும் சாலிஹான நபர்களாக இருந்தால் அவங்க என்ன செய்வாங்க குடும்பத்தோடு சொர்க்கம் செல்வார்கள் நல்லா சொல்றான் ரெண்டு பேருமே அல்லாஹ் கட்டுப்பட்டவர்களாக நடந்தால் மட்டும்தான் மறுமையில் ஈடேற்றம் பெற முடியும் ஆகவே உறவுகளை காரணம் காட்டி நம்ம மார்க்கத்துக்கு புறம்பாக நடந்துவிடக்கூடாது மறுமையில் எந்த உறவுகளும் பயனளிக்காது நம் அல்லாவுடைய கட்டளையை செயல்படுத்தக்கூடியவர்களாக இருப்போம் என்று கேட்டு நிரூபுகிறேன் அலமதுல்ல இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்